காலையில காட்டுல விறகு பொறுக்க போன மாடத்தி இன்னும் வீடு திரும்பல. அன்னைக்கு ராத்திரி பன்னம்பாறை பக்கத்துல இருக்க கல்லாட்டங்குடி காட்டுல கிராமவாசிகளும் கந்தையாபாண்டியனின் குடும்பமும் கையில தீப்பந்தத்தை ஏந்திக்கிட்டு மாடத்திய தேடிட்டு இருந்தாங்க. ராத்திரி முழுக்க தேடுதல் பணி தொடர்ந்தது. அந்த காடு ரொம்ப அச்சுறுத்தலா இருந்ததோட மாடத்தியோட எந்த தடயமும் கிடைக்கல. பொழுது விடிஞ்சது. கிராமவாசிகள், கந்தையாபாண்டியன் மற்றும் சகோதரர்கள் ஆறு பேரும் நம்பிக்கை இழந்து வீடு திரும்புனாங்க. அந்த நேரத்துல ஒரு நாய் காட்டு வழி பாதையில போயிட்டு இருந்தது. அதை யாரும் கவனிக்கல. அது அந்த காட்டுல இருந்த ஒரு ஆலமரத்துக்கு கீழே மோப்பம் புடிச்சிட்டு எதையோ தோண்டிட்டு இருக்கு. இதுக்கு இடையில கந்தையா பாண்டியனின் வீட்ல மாடத்தியோட எட்டு வயசு மகன் சுடலமுத்து தன்னோட அத்தை கைய புடிச்சுக்கிட்டு, அத்தை, ஆத்தா எப்ப வரும் அப்படின்னு குரல் நடுங்க கேட்டான். அவனுக்கு பக்கத்துல அவனோட தங்கச்சி நாலு வயசான இசக்கி உட்கார்ந்திருந்தா. அவ கண்ணுலையும் கண்ணீர். சோகத்தால அங்க இருந்த காத்து கனத்து அந்த குடும்பமே இருளில் மூழ்குனது போல வீடே ரொம்ப நிசப்தமா இருந்துச்சு. கந்தையா பாண்டியன் மற்றும் அவர் சகோதரர்களின் மனைவிமார்கள் தழுதழுத்த குரல்ல குழந்தைங்களை சமாதானம் படுத்த முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன சலசலப்பு. காட்டுல மண்ணை பறிச்சுட்டு இருந்த அந்த நாய் இப்ப எதையோ வாயில கவ்விட்டு வந்திருக்கு. அந்த நாய் அவங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்க தன் அத்தைங்க மத்தியில உட்கார்ந்திருக்க சுடலமுத்து அதை பாக்குறான். அவன் கண்ணு வீட்டுக்கு வெளியில எதையோ பாக்குறத கவனிச்ச கந்தையா பாண்டியனின் மனைவி இருளாயி வெளியில பார்த்தா உடல் நடுங்க எழுந்து நின்னா. நாய் வாயில இருக்கிறது என்னன்னு பார்க்க எல்லாரும் பக்கத்துல நெருங்கும் போது திடீர்னு இருளாயி சொடலமுத்துவையும் இசக்கியையும் இறுக்கி அணைச்சுக்கிட்டா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், இங்க வந்து பாருங்களேன் அப்படின்னு கத்த வீட்டுக்கு பின்புறம் இருந்த அண்ணன் தம்பிங்க ஏழு பேரும் வேகமாக ஓடி வந்தாங்க. அந்த குடும்பமே உறைஞ்சு போய் நிக்க கொஞ்சம் பக்கத்துல வந்து அது என்னன்னு பார்த்த சொடலமுத்துவின் இதயம் சுக்கு நூறா வெடிச்சது மாதிரி இருந்துச்சு. அந்த நாய் வாயில கவ்விட்டு வந்தது தன் தாயின் துண்டிக்கப்பட்ட தலை. அவன் உடல் வியர்த்தது. கண்ணுல கண்ணீர் இல்ல. ஆனா அவனைச் சுத்தி உள்ள உலகம் மங்கி போய் இரத்தக்கரைகளுடன் இருந்த தன் தாயின் முகத்தை பார்த்துக்கிட்டே அம்மா அம்மானு பக்கத்துல போன சுடலமுத்துவை இழுத்து கட்டி புடிச்சி கதறி அழுதாரு மாமன் கந்தையா பாண்டியன். கிபி பதினாறாம் நூற்றாண்டு சாத்தான்குளம் பக்கத்துல இருக்க பன்னம்பாறை கிராமத்துக்கு மத்தியில உள்ள அரச மரத்தடியில ஒரு பஞ்சாயத்து. பன்னம்பாறைய சேர்ந்தவருக்கும் அடுத்துள்ள பூச்சிக்காடு கிராமத்தை சேர்ந்தவருக்கும் ஒரு நிலத்தகராறு. பிரச்சனை பெருசாக ஊர் தலைவரான கந்தையா பாண்டியன் தீர்ப்பு சொல்லி பிரச்சனையை தீர்த்து வச்சாரு.
கந்தையா பாண்டியனின் தந்தை முருகேச பாண்டியன் இறந்ததிலிருந்தே அந்த கிராமத்தை சுத்தி உள்ள பதினெட்டு பட்டி ஊர் ஜனங்க கந்தையா பாண்டியனோட சொல்லுக்கு கட்டுப்பட்டாங்க. பன்னம்பாறை கிராமத்துல இன்றிலிருந்து நானூறு வருஷத்துக்கு முன்ன வாழ்ந்த முருகேச பாண்டியன் முத்துப்பேச்சியம்மாள் தம்பதிக்கு பிறந்த ஏழு ஆண் குழந்தைங்கள்ல மூத்தவர்தான் இந்த கந்தையா பாண்டியன். தங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வேணும்னு அவங்களோட குல தெய்வமான சுடலை மாடனை நேர்ந்துகிட்டு பிறந்த பொண்ணுதான் மாடத்தி. மாடனின் அருளால பிறந்ததால மாடத்தின்னு பேர் வச்சாங்க. மாடத்தியோட பத்து வயசுல தன்னோட தாய் தந்தையர் ரெண்டு பேரும் மாண்டு போறாங்க. பெற்றோர் இல்லாத குறையே தெரியாதபடி ஏழு அண்ணன்மார்களும் அண்ணியரும் மாடத்திய செல்லமா வளர்த்து வந்தாங்க. குடும்பத்து குலவிளக்கான மாடத்திய அவ மனசு நோகும்படியா எந்த ஒரு வார்த்தையையும் பேசுனதில்ல. சகோதரர்கள் அந்த ஊர்ல நாட்டாம செஞ்சு வந்தாங்க. சமீப காலமாவே பன்னம்பாறை கிராமத்துக்கும் பூச்சிக்காடு கிராமத்துக்கும் மோதல் பெருசாச்சு. இந்த நேரத்துல வந்த நிலத்தகராறுல கந்தையா பாண்டியன் தன்னோட கிராமமான பன்னம்பாறைய சேர்ந்தவருக்கு சாதகமா தீர்ப்பு சொன்னது சலசலப்பை ஏற்படுத்துச்சு. பன்னம்பாறையில கந்தையா பாண்டியன் இருக்க மாதிரியே பூச்சிக்காடு கிராமத்துல செல்வாக்கோட இருக்கிறவர் தான் அருணாச்சலம். இவரு கந்தையா பாண்டியனோட உறவு முறை. ரொம்ப வருஷமா ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாது. இவங்க குடும்ப பிரச்சனை ஊர் பிரச்சனையாவும் இருந்துச்சு. இந்த நேரத்துல அருணாச்சலத்தோட மகன் நாச்சியப்பன் மாடத்தி மேல ஆசைப்பட்டான். பையனோட ஆசைய நிறைவேற்றவும் ஊர் பிரச்சனைய சரி பண்ணவும் கௌரவம் பார்க்காம மாடத்தி பருவம் அடைஞ்சதும் அருணாச்சலம் தனது மகனுக்கு பெண் கேட்டு குடும்பத்தோட கந்தையா பாண்டியன் வீட்டுக்கு தாம்பூல தட்டோடு வந்தாரு. அவரை நல்ல முறையில வரவேற்ற கந்தையா பாண்டியன் மற்றும் சகோதரர்கள் தங்கச்சிக்கு இன்னும் ஒரு வருஷம் முடிச்சுதான் கல்யாணம் பண்ணணும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை மரியாதையோட அனுப்பி வச்சாரு. அவரை தட்டி கழிச்சதுக்கு காரணம் நாச்சியப்பனோட தவறான பழக்க வழக்கமும் தான். அவனுக்கு தன்னோட தங்கச்சியை கொடுக்க சகோதரர்களுக்கு விருப்பம் இல்ல. இருந்தாலும் அவனோட பழக்க வழக்கத்துல ஏதேனும் மாறுதல் இருந்தா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பாத்துக்கலான்னு நினைச்சிட்டு இருந்தாரு. இதுக்கு இடையில சில பேர் அருணாச்சலத்துக்கிட்ட, மாமா நீங்க ஏன் கந்தையா வீட்டுக்கு பெண் கேட்டு போனீங்க? அவனுங்க நம்ம ஊரை ரொம்ப கேவலமா பேசுறானுங்க, புத்தி கெட்டவன் தான் பூச்சிக்காட்டுக்கு பெண் கொடுப்பான்னு சொல்றானுங்க அப்படின்னு சொல்ல அருணாச்சலம் கந்தையா பாண்டியன் குடும்பத்து மேல பகை கொண்டாரு. நாச்சியப்பன் விடாபடியா இருந்ததால மாடத்திய கடத்தி கொண்டு வந்து கல்யாணம் பண்ண திட்டம் போட்டாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுகிட்ட கந்தையா மாடத்திய அவசர அவசரமா ஒட்டன்புதூர் குளம் கிராமத்தைச் சேர்ந்த செல்லப்பாண்டிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இதனால பூச்சிக்காட்டாருக்கு பன்னம்பாறை கந்தையா பாண்டியன் குடும்பத்து மேல பகை ரொம்ப அதிகமானது. அருணாச்சலம் மகன் நாச்சியப்பன் ஒரு சபதம் போட்டான். எனக்கு கிடைக்காதவளை யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன். ஒன்னு அவ கழுத்துல தாலி கட்டுவேன், இல்லனா அவ கழுத்தை சீவுவேன் அப்படின்னு சொன்னான். ஒட்டன்புதூர்குளம் கிராமத்துல மாடத்தியும் செல்லப்பாண்டியும் நல்ல அன்போடையும் பண்போடையும் இல்லறம் நடத்தி சுடலை முத்துனும் இசக்கினும் ஆண் பெண் குழந்தைகளை பெத்தெடுத்தாங்க. இலங்கை போய் வாணிபம் செஞ்சி பொருளீட்ட எண்ணினார் செல்லப்பாண்டி. மாடத்தியும் மனசு இல்லாம கொண்டவன் எண்ணத்துக்கு குறுக்க நிற்க கூடாதுன்னு வழி அனுப்பி வச்சா. செல்லப்பாண்டி இலங்கைக்கு போன அப்புறம் தன்னோட மாமியாரோட ஒத்து போகாததால பிறந்த வீட்டுக்கு புள்ளைங்களோட கிளம்புனா மாடத்தி. தன்னோட துணிங்களை எல்லாம் எடுத்துட்டு பன்னம்பாறைக்கு மாட்டு வண்டியில போனாங்க.
கல்லாட்டாங்குடி தோட்டக்காட்டை கடக்கும்போது அங்க இருந்த கொள்ளைய பார்த்து தன்னை அறியாம சிரிச்சா மாடத்தி. மகன் சுடல கேட்டான், ஏன்மா சிரிக்கிறன்னு? நான் சின்ன பிள்ளையா இருந்த போது உன் மாமனுங்க ஏழு பேரும் ஆட்ட களவாண்டு வந்து அந்த கொல்லையில இருக்க ஆலமரத்துக்கு கீழே தான் வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நான் தான் விறகு பொறுக்கி அடுப்ப பத்த வச்சு கொடுப்பேன். ஒரு நாள் அவங்க ஆட்டை வெட்டுறதை பார்த்து பயந்து எனக்கு மயக்கமே வந்துருச்சு. உன் பெரிய மாமன் பயந்து போய் என்னாச்சோ ஏதாச்சோன்னு என்ன தூக்கிட்டு வைத்தியர்கிட்ட ஓடுனாரு. அதை நினைச்சிதான் சிரிச்சேன். உன் மாமனுங்க பார்க்க தான் முரடன் மாதிரி இருப்பாங்க, ஆனா ரொம்ப பாசக்காரங்க அப்படின்னு தன்னோட சின்ன வயசு நினைவுகளை சுடலை கிட்ட சொல்லிக்கிட்டே போனா. அம்மா, களவாடுறது தப்பு, நம்ம சுடலசாமிக்கு பிடிக்காதுன்னு சொன்ன அப்படின்னு கேட்க, சின்ன வயசுல தெரியாம செஞ்சா தப்பு இல்லப்பா, விவரம் தெரிஞ்ச பிறவும் செஞ்சாதான் நம்ம சுடலமாடனுக்கு பிடிக்காது. ஒரு வழியா வீட்டு அடைஞ்சாங்க. அவளையும் அவ குழந்தைகளையும் அன்புடன் அரவணைத்தனர் அண்ணன்மார்களும் அண்ணிமார்களும். திருச்செந்தூர் முருகன் கோயில்ல மாசி மாச திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. தன்னோட புள்ளைங்களை கூட்டிட்டு அண்ணிமார்கள் துணையோட மாடத்தி திருவிழாவுக்கு போனா. மகன் சொடலமுத்து ராட்டனத்துல ஏறணும்னு அடம்பிடிக்க மகனையும் மகளையும் ராட்டனத்துல ஏத்தி விட்டா. அந்த திருவிழா கூட்டத்துல பூச்சிக்காடு அருணாச்சலத்தோட மகன் நாச்சியப்பன் மாடத்திய பின்தொடர்ந்தான். அவனோட முதுகுல பெரிய வீச்சருவா இருந்ததை யாரும் பார்க்கல. மாடத்தி திருவிழா கூட்டத்திலிருந்து விலகி தனியா வர சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தான். ராட்டனம் நின்னதும் மகளை தூக்க போனா மாடத்தி. பக்கத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட, அண்ணா என் குழந்தைய கொஞ்சம் தூக்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்ல அவரும் தூக்கி கொடுத்தாரு. இதெல்லாம் தூரத்திலிருந்து நாச்சியப்பன் பார்த்துட்டே இருந்தான். அந்த நேரத்துல நாச்சியப்பனோட கூட்டாளி இப்ப போய் அவளை வெட்டுடான்னு சொல்ல நாச்சியப்பன் சிரிச்சிட்டே சட்ட பையில இருந்த பீடியை எடுத்து வாயில வச்சு பத்த வச்சான். அவளை கொன்னுட்டா அவளுக்கு மரண வலி மட்டும்தான் வரும், ஆனா அதுக்கும் மேல வலி தர விஷயத்த நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி அவன் கூட்டாளி காதுல ஏதோ சொன்னான். ரெண்டு பேரும் கூட்டத்திலிருந்து மறைஞ்சிட்டாங்க. திருவிழா முடிஞ்சி அண்ணிங்களோட வீட்டுக்கு போனா மாடத்தி. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் சாத்தான் குளத்துல ஒரு பஞ்சாயத்தை முடிச்சிட்டு அண்ணன் தம்பிங்க ஏழு பேரும் கோவத்தோட வீட்டுக்கு வந்தாங்க. அந்த பஞ்சாயத்து பெரிய அடிதடியில முடிஞ்சது. சின்னவன் சந்தனபாண்டியன் சொன்னான், அண்ணா, இந்த பிரச்சனைக்கு காரணமான நாச்சியப்பனை நம்ம சும்மா விடக்கூடாது, அவனை கொல்றதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்ல முத்துப்பாண்டியும் ஆமோதிச்சான். அவன் எப்படியும் அந்த இடத்துக்கு சாராயம் குடிக்க வருவான், அங்க வச்சு அவனை ஒரே வீச்சுல கொல்லணும் அப்படின்னு சொல்ல கந்தையா கேட்டான், சரி யாரு அருவா வீசுறது? ஒருத்தருக்கொருத்தர் முகத்தை பாத்துக்க, சரி நானே வெட்டுறேன்னு கந்தையா பாண்டியன் சொன்னான். அந்த கோவத்துக்குள்ளயும் அவங்க முகத்துல இருந்த சோகத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது என்னன்னு ஒருவாறு யூகிக்க முடிஞ்சது. மறுநாள் காலையில காட்டுக்குள்ள வச்சு வெட்டி எரிச்சி கொல்ல திட்டம் போட்டாங்க. தன்னோட தங்கச்சி மாடத்திய கூப்பிட்டு, அம்மா நாளைக்கு காலையில கல்லாட்டங்குடி காட்டுல சுள்ளிகளை சேகரிச்சு வைம்மா அப்படின்னு சொல்லி தூங்க போனாங்க.
அண்ணனுங்க பேச்ச என்னைக்கும் தட்டாத மாடத்தி அடுத்த நாள் காலையில கூட எடுத்துட்டு சுள்ளி பொறுக்க போனா. அவ போகும்போது மகன் சொடலமுத்து சொன்னான், ஆத்தா நானும் வரேன்னு. இல்லடா கண்ணு, ஆத்தா முள்ளு காட்டுக்குள்ள போறேன், நீ இங்க விளையாடிட்டு இரு, ஆத்தா சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன், வரும்போது உனக்கு சாப்பிட பனம்பழம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா. அவ வாசலை தாண்டும் போது தலையில நிலை தட்டுச்சி. உடனே அண்ணி இருளாயி, நிலத்தட்டுனா நல்லது இல்ல தாயி, நீ போக வேண்டாம்னு சொல்ல, இல்ல மதனி போலனா அண்ணனுங்க கோச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி கிளம்புனா. மெதுவா காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சா. அவளுக்கு தெரியாம அவள் யாரோ பின்தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. அவ கல்லாட்டங்குடி காட்ட நெருங்கினா. அங்க கொஞ்சம் கொஞ்சமா தோட்டத்து பக்கம் இருந்த சுள்ளிகளை பொறுக்க ஆரம்பிச்சா. அண்ணனுங்க யாரையும் காணோம். அங்கிருந்த ஆலமர கிளையில யாரோ மறைஞ்சி இருக்காங்க. அத அவ கவனிக்கல. மாடத்தி குனிஞ்சி ஆலை மரத்துக்கு கீழே சுள்ளி பொறுக்கிட்டு இருந்தா. திடீர்னு மரக்கிளையிலிருந்து ஒருத்தன் கீழே குதிச்சு வீச்சருவாளால அவ கழுத்தை வெட்ட மாடத்தியின் தலை தனியா போய் விழுந்தது. அப்படி வெட்டுனது அவளை பாசமா வளர்த்த அவ மூத்த அண்ணன் கந்தையா பாண்டியன். அன்னைக்கு பஞ்சாயத்துல கந்தையா பாண்டியன் சகோதரர்கள் பன்னம்பாறைக்கு சாதகமா தீர்ப்பு சொன்னதால ஆத்திரப்பட்ட பூச்சிக்காட்டுக்காரங்க கந்தையாவை பார்த்து, ஊருக்கெல்லாம் நியாயஞ்சொல்லும் உன் குடும்ப கௌரவம் சந்தி சிரிக்குது, அதை உன் உடம்புறந்தவ குழி தோண்டி புதைச்சிட்டா அப்படின்னு சொல்ல, என்னலே என்ன சொல்லுதே என்று கோபத்துடன் எழுந்தான் சகோதரன் முத்துப்பாண்டியன். மாசி திருவிழால உன் தங்கச்சி மாடத்தி எவனோ ஒருத்தன் கூட ஜோடி போட்டு ராட்டனம் ஆடுனாளே, அவளுக்கு என்ன தீர்ப்ப சொல்ல போற அப்படின்னு சொல்லி நாக்கூசும் அளவுக்கு பேசினான். பன்னம்பாறைய சேர்ந்தவங்க உடனே அந்த இடத்துல இருந்து கடும் கோபத்தோட கிளம்புனாங்க. கந்தையா பாண்டியனும் அவரது தம்பிகளும் வீட்டுக்கு வந்த உடனே தீவிரமா ஆலோசிச்சாங்க. தாயி தாயின்னு பாசமா வளர்த்த தங்கச்சி இப்படி நாலு பேர் சபையில கேவலப்படுத்திட்டாளே அப்படின்னு சொன்னான் சந்தன பாண்டியன். நம்ம கௌரவத்தை காப்பாத்தணும்னா அவ சாகிறது தான் ஒரே தீர்வுன்னு முடிவு பண்ணாங்க. சந்தன பாண்டியன் தங்கையிடம், தாயி விறகு வெட்ட போனும், ஓலை பெட்டியை எடுத்துட்டு கல்லாட்டாங்குடி தோட்டக்காட்டுக்கு வெரசால வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா முன்ன போனான். ஏழு பேரும் கல்லாட்டாங்குடி ஆலமரத்து கிளையில உட்கார்ந்துக்கிட்டாங்க. குலசாமிய வேண்டிக்கிட்டாங்க. ஐயா, நம்ம குடும்ப கௌரவத்துக்கு பங்கத்தை ஏற்படுத்திட்டா உடம்புறந்தா, அதனால இந்த முடிவை எடுத்திருக்கோம், எங்களை மன்னிச்சிரு அப்பனே என்று வேண்டிக்கிட்டாங்க. தங்கச்சி வந்து விறகு எடுக்கணுன்றதுக்காக மரத்துக்கு கீழே காஞ்ச சுள்ளிகளை கொஞ்சம் வெட்டி போட்டிருந்தாங்க. கல்லாட்டாங்குடி ஆலமரத்தடி வந்து சேர்ந்தா மாடத்தி. அவ குனிஞ்சி ரெண்டு சுள்ளிகள் எடுக்கும்போது மரக்கிளையிலிருந்து கீழே குதிச்ச கந்தையா பாண்டியன் வீச்சருவாளால தனது தங்கையின் கழுத்தில் வெட்ட மாடத்தியின் தலை தனியே போய் விழுந்தது.
கோபத்துடன் அவள் திருவிழாவில் ராட்டினம் ஆடியது குலத்திற்கு களங்கம் சேர்த்தது என்ற குற்றச்சாட்டுகளை வார்த்தைகளாய் கொப்பளித்தான். விழுந்த தலை பேசியது. அண்ணே, எவன் பேச்சையோ கேட்டு என்ன இப்படி பண்ணிட்டியே? என் புள்ளைங்களும் புருஷனும் வந்து கேட்டா என்ன பதில் சொல்லுவீக? ஏழு அண்ணன்மார்கள்ல ஒருத்தனுக்கு கூடவா தங்கச்சிங்கிற இரக்கம் இல்லாம போச்சி? நான் எந்த தப்பும் பண்ணலையே. மூத்தவனே, இனி உன் வம்சத்துல புள்ளைகளே பொறக்காது. கொள்ளிக்கே புள்ளையத்து கொடி முடிஞ்சு போவ. பக்கத்துணை இருந்து பார்த்துட்டு இருந்த அண்ணன்மார்களே, உங்க பரம்பரையில இனி எந்த உசுரும் தங்காது. ஐயா சுடலமாடசாமி, நீ இருக்கிறது உண்மையானா? இவனுங்கள நீரே கேளும் என்று சபித்தபடி அவ கண்களை மூட தனியே கிடந்த அவள் உடல் துடிதுடிக்க, முண்டமாக கிடந்த உடலிலிருந்த கைகள் மண்ணை அள்ளி வீசியபடி அடங்கியது. உடனே சகோதரர்கள் மாடத்தியின் உடலை எரித்தனர். அவளது தலையை மண்ணில் புதைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றனர். வீட்டில் மாடத்தியின் புள்ளைங்க, மாமா எங்க ஆத்தா எங்க மாமா என்று கேட்டு அழுதன. ஆத்தா வருவா என்று ஆறுதல் கூறியவாறு மருமகளை தோளில் தூக்கினான் கந்தையா பாண்டியன். அவனை அறியாமல் கண்ணீர் வழிந்தது. அப்போது மருமகள் கூறினாள், ஏன் மாமா கண்ணீர் விடுற? நம்ம சுடலமாடசாமி இருக்கு, எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, சாமி நம்ம கூடவே இருக்காமே என்றதும் இவன் கண்களில் நீர் பெருகியது. அடுத்த நாள் அதிகாலையில் நாய் ஒன்று மாடத்தியின் தலையை கவ்விக்கொண்டு அவர்கள் வீட்டு வாசலில் வந்து போட, அதன் பின்னரே அனைவருக்கும் மாடத்தி இறந்தது தெரிய வந்தது. மாடத்தி அம்மன் என்பவர் நாட்டார் பெண் தெய்வங்களில் ஒருவராவார். திருச்செந்தூரிலிருந்து சாத்தான் குளத்திற்கு போகும் வழியில் இருக்கிறது பன்னம்பாறை. இங்கு தனது சகோதரர்களால் கொலை செய்யப்பட்ட மாடத்தி தெய்வமாக வணங்கப்படுகிறாள். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக அருள் பாலிக்கும் மாடத்தியம்மனை வழிபடுவதால் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபடுவதாகவும் நம்பப்படுகிறது. மற்றும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதாகவும் நம்பப்படுகிறது. அன்றிலிருந்து பதினாறாவது நாள் கந்தையா பாண்டியனுக்கு என்ன நடந்தது? மாடத்தி வாக்குப்படியே சுடலமாடசாமி வந்தாரா? இல்ல பழி வாங்குறதுக்கு மாடத்தியே திரும்ப வந்தாளா? நடந்த மர்மங்களை மற்றொரு பதிவில் இன்னொரு நாள் பார்க்கலாம். மாடத்தி புராணம் இன்னும் முடியவில்லை. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இன்னும் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ உங்களுக்கு தவறாமல் வரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.